எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு கிணத்துல ஒரு குட்டி தவளை ஒன்று பிறந்து அங்கேயே வளர்ந்துருக்கு. வெளியில மாரி காலத்துல வெளியில பிறந்து வளர்ந்த ஒரு தவளை தண்ணியோட தண்ணியை அடிபட்டு அந்த கிணத்துக்கு போய் விழுந்துடுச்சு. இப்போ உள்ளேயே பிறந்து வளர்ந்த தவளையும் வெளியில பிறந்து வளர்ந்த தவளையும் உள்ள மீட் பண்ணுது. மீட் பண்ணும் பொழுது இந்த வெளியிலேருந்து வந்த தவளை வெளி உலகத்தை பற்றி எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்ல ட்ரை பண்ணுது. உள்ளே இருக்கிற தவளை நினைக்குது, நான் கிணத்துக்குள்ளே இருக்கிறபடியே எனக்கு வெளி உலகம் தெரியாதுன்னு நினைச்சு இது என்ன முட்டாள் நினைச்சிட்டு போல இருக்குன்னு ஈகோ கிளாஷ் வந்துடுச்சு. உடனே அந்த தவளை சொல்லிச்சான், உள்ளே இருக்கிற தவளை, இந்த பாரியா மேலே இருக்கு பார்த்தியா, இந்த தெரியுது பார்த்தியா வானம், அது எவ்வளோ உயரம்னு நான் சொல்லி காட்டவான்னு சொல்லிச்சு. இதுக்கு இன்னும் புரியலை. உடனே அந்த தண்ணியிலேருந்து முதல் ஒரு தரம் ஜம்ப் பண்ணிச்சு, அப்புறம் அதை விட ஜாஸ்தி ஜம்ப் பண்ணிச்சு, மூணாம் தரம் அதை விட ஜாஸ்தி ஜம்ப் பண்ணிச்சு. இப்போ சொல்லிச்சான், இந்த மூணுல நீ சொல்லு, வெளியில தெரியுதை பார்த்தியா அந்த வானம் எந்த ஹைட் இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம் நிச்சான். இப்போ வெளியிலேருந்து வந்த தவளை சொல்லிச்சான், நீ லாஸ்ட்டாக ஜம்ப் பண்ணியே அந்த உயரம்தான் அந்த வானம்னு சொல்லிச்சான். ஏன் அப்படி சொல்லிச்சு? இது கிணத்து தவளை, இதுக்கு என்ன சொன்னாலும் தான் சொல்றதான் சரின்னு வாதாடும். அதுக்கு பெட்டர் அது கடைசியா சொன்னதையே அதுன்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு விக்கினம் இல்லை தானே. இப்படித்தான் பலருடைய வாழ்க்கையில பலரை சந்திப்பீங்க. அப்படி சந்திக்கிற நபர் இப்படி கிணத்து தவளையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அவங்கள சொல்லி புரிய வைக்க இல்லாட்டி அவங்க தான் சரின்ட்டு விலகிடுங்க. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். Have a nice day.